அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று மே மாதம் பதினேழாம் தேதி, வைகாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வானிலை நிலவரம். அதாவது நேற்று இரவு எதிர்பார்த்த மழை சுத்தமாக இங்கே டெல்டா மாவட்டங்களில் வந்து சுத்தமாக பெய்யலை. புதுச்சேரிக்கு அந்தாண்ட நான் சொன்னது மாதிரி தான் எப்போது மாதிரி அந்த காற்று குவிதல், தெற்காரிய காற்று குவிதல் அங்கே ஏற்பட்டு அங்கே மழை. அதாவது வந்து இன்றைக்கி கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் கேட்டாங்க வானிலை அறிக்கை, அதனால் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன். முதல்ல வந்து என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கான சின்ன ஒரு வானிலை சுருக்கத்தை சொல்லிடுறேன். இன்றைக்கி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ஏழில் விட்டு விட்டு தமிழகம் முழுவதும் தொடரும் கனமழை. அதாவது வந்து வட மாவட்டங்களில் வந்து கொஞ்சம் கடுமையான மழை இருக்கும். ஏன்னா காற்று குவிதல் அங்கே தான் இருக்க போகுது. ஏன்னா சுழற்சி இப்போ வந்து சுழற்சியை பற்றி நான் பின்னாடி வந்து வீடியோவில் வந்து விவரமாக சொல்கிறேன். இருபதாம் தேதி டெல்டா கடலோரம், வங்க கடலோரம் புதிய சுழற்சி உருவாகி, அதாவது அந்தமான்ட்ட ஒரு சுழற்சி, அதையோட சேர்ந்து ரெட்டை சுழற்சியாக வங்கக்கடலில் இருக்குன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அந்த சுழற்சியோட சேர்ந்து அது ரீமல் அப்படிங்கிற புயலாக மியான்மர் அல்லது வங்கதேசம் சிட்டாகாங்கருக்கு அது கரையை கடக்கும். கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் கடலோர மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் அனைத்தும் மிக கனமழை வாய்ப்பு, வெள்ள அபாய எச்சரிக்கை. டெல்டா மற்றும் டெல்டாவுக்கு கனமழை இருக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி ஏன்னா அந்த நாற்பது கிலோமீட்டர் வித்தில் அதை வந்து அந்த முக்கில் அந்த காற்று வேதாரண்ய முக்கில் அந்த காற்று வந்து தள்ளி விட்டுரும். ரைட்டுங்களா? இருபதாம் தேதிக்கு மேல் வெப்பநிலை அதிகரிக்கும்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி மேப் என்ன சொல்கிறதுன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும்னு சொல்லுது. ஆ ரைட்டு, அதை ஒத்துக்க வேண்டியதான். அதனால் இப்போ வந்து மழை வந்து இன்றைக்கி இருக்கும். ஆனால் தொடர்ந்துலாம் பெய்யாதுங்க. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இப்படி தான் பெய்யும். இன்றைக்கி, நாளைக்கு, அந்த நாலு நாளைக்கும். இப்போ சுழற்சியோட நிலைமையை பாருங்கள். மேலே வந்து அரபிக்கடலில் மேலே ஒரு சுழற்சி ஒன்று இருக்குங்களா, வங்கக்கடலில் மேலே அந்த ரெண்டு சுழற்சி உயர் அழுத்தம், அதாவது வந்து கிளாக் வைஸில் சுற்றுறது. கீழே தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கிறது வந்து உண்மையிலேயே அது வந்து சுழற்சி. ஆனால் அதுவும் தெற்கு அரைக்கோளத்தில் எப்போதுமே வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியே வந்து கடிகார சுற்றல் தான் சுற்றணும், கிளாக் வைஸில் தான். அது ரெண்டு சுழற்சி இருக்குது. அது தென்மேற்கு பருவ காற்றை எப்படி பிரிச்சிக்குதுன்னு பாருங்கள். அங்கேருந்து வர்ற அந்த நீராவி காற்றை வந்து இது எடுத்துக்குது, எடுத்துக்கிட்டு இது சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து வங்கக்கடல் பிரிவுலையும் ஒரு சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால் காற்று பிரிக்கப்படுது. அதனால் அதுவும் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து காற்று சுழற்சி வந்து தமிழக கரையில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒன்று இருக்குது, புதுச்சேரிக்கிட்ட ஒன்று கடல் பகுதியில் ஒன்று இருக்குது. இதனால் காற்றுடைய போக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கிலேருந்து வடகிழக்காக அந்த மேகங்கள் தள்ளப்படுது. இதனால தான் வந்து எப்போதுமே இது இது எப்பொழுதுமே இப்படி தான் நடக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்பொழுதுமே நாம் மழை மறைவு பிரதேசம், நான் திருப்பி திருப்பி ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன். ஏன்னா அங்கேருந்து வர்ற காற்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவக்காற்று வந்து என்ன பண்ணுன்னா அந்த மழை மறைக்கும். மழை மேற்கு மலை மலைத்தொடை மறைக்கும். ம மறைக்கிறதுனால என்ன பண்ணும், அங்கேயே பெஞ்சிட்டு நமக்கு வந்து மழையை கொடுக்காது. அது எப்போதுமே நடக்கிறது தான். அது திருச்சி வரைக்கும் வரும் சாரல், அவ்வளோதான். அதுக்கு தாண்டி நம்ம கடற்கரை ஓரத்துக்கு வராது. ரைட். ஆனால் இந்த வாட்டி சுழற்சி இருக்கிறதுனால என்ன பண்ணும், இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் பெய்ய போகிற கனமழைக்கான ஒரு மேப்பு அப்டேட். இது வந்து சென்னையில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்று நைட்டே இதோட ஒரு கனமழை இருக்குது. சென்னை ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, சென்னையில் வந்து எப்பொழுதுமே இந்த ஃப்ளட்டு பிரச்சனை, அந்த வெள்ள பிரச்சனை இருக்குது. அது வந்து திருப்பி பேசு பொருளாக ஆக போகுது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் திருப்பி காட்டுறேன். இருபத்தி ரெண்டாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி. ஏன்னா இதனுடைய காற்று குவிதல் வந்து என்னென்னா புதுச்சேரியில் தான் இருபத்தி ஒன்றாந்தேதி அந்த சுழற்சி ஒன்று உருவாக போகுது. ஏன்னா மேலேயும் அரபிக்கடலையும் நசுக்குது, வங்கக்கடல்லையும் உயரழுத்தம் நசுக்குது. அதனால தான் இந்த காற்று வந்து சுழற்சியாக போய் அந்த இடத்துல உருவாக போகுது. இப்போ வந்து சுழற்சி வந்து அந்த திருநெல்வேலிக்கிட்ட, இந்த கன்னியாகுமரி எக்ஸாக்ட் கன்னியாகுமரி கிட்ட, புதுச்சேரி கொஞ்சம் மேலே, சென்னை பக்கத்தில் அந்த சுழற்சி இருக்கிறதுனால தான் இப்போ காற்று குவிதல் அங்கே ஏற்பட போகுது. ரைட்டுங்களா? இப்போ விளக்கமாக கேட்டிங்களா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இல்லாட்டா மழை பெய்யும் பெய்யாதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டுருப்பேன். ரைட்டுங்களா? ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம அனலைஸ் பண்ண விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக தான். சரி, தென்மேற்கு பருவமழை எப்போ உருவாகும்? அதாவது பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து தென்மேற்கு பருவமழை இப்போ நேற்று தான் சொல்லியிருந்தேன். க க எப்படி வந்து ஐஎம்டி சொல்ல போகுதுன்னு தெரியல. ஆனால் ஐஎம்டி வந்து மே இது ஜூன் ஜூன் ஒன்று ரெண்டுன்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இல்லை, அவங்க வந்து மே பத்தொம்போதாம் தேதி அந்தமானில் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு பேப்பரில் ஒரு கட்டிங் ஒன்று பார்த்தேன். ரைட்டு, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஏதோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் வந்து மே இருபத்தி நாலு சொல்லலாம், இருபத்தி நாலு கிட்ட உருவாகும்னு சொல்லிவிடுவாங்க. இது வந்து வழக்கத்துக்கு முன்பாக தென்மேற்கு பருவமழை உருவாகிற ஒரு விஷயம். ரைட்டு. நம்ம ஏன்னா எல்லாருமே இப்போ யதார்த்தத்துக்கு வந்துடணும், பழைய இதை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஐஎம்டியும் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கி வராங்க. இப்போ வந்து இதில் என்ன பெரிய சிக்கல்னு கேட்டிங்கன்னா, சரி அமெரிக்காவெல்லாம் கரெக்டாக அக்யூரேசியாக சொல்கிறாங்களே, இது இந்த டயத்துக்கு இது அடிக்கும், இந்த நேரத்துக்கு இந்த புயல், இந்த இடத்துல இவ்வளோ தான் மழை பெய்யும்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியலையே. ஏன் அதே மாடல் அதே ஜிஎஃப்எஸ்ஸை தான் நம்மளையும் வச்சிட்ருக்கோம். ரைட்டுங்களா? ஐஎம்டி வச்சிட்ருக்கு, நம்மள ஐ டி ஐஎம்டி வச்சிட்ருக்கு. ஏன் சொல்ல முடியலன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் வந்து அதாவது அதாவது மேலை மாவ நாடுகளில் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்காக காற்று போகும். கிழக்குலேருந்து மேற்கு, மேற்குலேருந்து கிழக்கு, ஏதோ ஒரு இடம் தான் காற்று போகும். நம்மள மாதிரி தென்மேற்கு பருவ காற்று, வடகிழக்கு பருவ காற்று, தெற்கு காற்று பொழுது, தென்னல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே கிடையாது. அதனால தான் நம்மளால் அனலைஸ் பண்ண முடியல. அதையும் தாண்டி அனலைஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா பெரிய விஷயம். அதாவது வந்து இவ்வளோ ரேடாரில் வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம ஒரு தீபகற்பம், சுற்றி கடல், மூணு பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலப்பகுதி, எந்த பக்கத்துலேருந்து காற்று உள்ளே நுழையுதுன்னே தெரியல. அந்த மாதிரி அதனுடைய காற்றினுடைய திசை வேக மாறுபாடுன்னு சொல்லிட்டு அடிக்கடி நீங்கள் டிவியில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
திசையிலையும் மாறுபாடு இருக்கணும், வேகத்துலேயும் மாறுபாடு இருக்கணும். அதனால் இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் தான் மழை வந்து உருவாக்கும். இதுதான் திசை வேக மாறுபாடு. ரைட்டு. இந்த விளக்கமாக கேட்டாங்கிறதுங்களாம் திருப்பியும் சொல்கிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டினா இவ்வளோலாம் போர் அடிக்க மாட்டேன். ரைட்டு. இதனால் தென் மாவட்டங்களில் கடுமையான மழைங்க, ஃப்ளட்டு, வெள்ளம் நிச்சயமாக. வட கடலோர மாவட்டங்களில் வெள்ளம். புதுச்சேரியிலிருந்து நம்ம வேதாரண்யம் வரைக்கும் உள்ள அந்த நாற்பது கிலோமீட்டர் விதத்தில் வந்து பெரிய மழை பெய்யாது. திரும்பவும் சொல்கிறேன், பெரிய மழை பெய்யாது. அதனால் வரும் இந்த காற்று. அந்த ஆக்சுவலாக வந்து இது தென்மேற்கு பருவக்காற்று தானே, தென்கிழக்குலேருந்து கா காற்று வந்து அந்த முக்கில் வந்து வேதாரண்ய முக்கில் வந்து அந்த காற்றை தள்ளி விட்டுடும். அதாவது மேக உற்பத்தியை தடுத்து டக்குன்னு தள்ளி விட்டுரும். இன்றைக்கி காலையிலேருந்து தூறிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இது பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். நாளைக்கு இதே கதை தான், காலையில் வரும் போகும் நாளைக்கு. ஆனால் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு அந்த மூணு நாளைக்கு ரொம்ப இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வச்சுங்களேன், இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தான் பாருங்கள். பத்தொம்பதாந்தேதி சுத்தமாக நம்ம பக்கம் மேகமே இல்லை. அடுத்தது வந்து இருபதாந்தேதிக்கு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இருபதாந்தேதியும் கிட்டத்தட்ட இதே நிலமை தான். பத்தொம்பதாம் தேதி அந்த சுழற்சி வந்து மணாரோட தாண்டி அந்தாண்ட போயிடுது. அப்போ தான் வந்து ஒரு சுழற்சியாக உருவாகவே அது பார்க்குது. ஏன்னு கேளுங்க, அங்கே மேலே இருக்கிற வந்து வ வங்கக்கடலில் வந்து ஒரு உயர் அழுத்தம் அழுத்துது, அந்தமான்ட்ட ஒரு சுழற்சி ஒன்று உருவாயிடுச்சு, இது அங்கே போக முடியல. அதனால் புதுச்சேரியையும் சென்னைக்கும் இடையில் அந்த சுழற்சி உருவாகுது. அதை நீங்கள் பார்க்கலாம். இருபதாந்தேதி உருவாகி அது வந்து அந்த அந்தமான் சுழற்சியோடு சேர்ந்து மியான்மரோ இல்லை வங்கதேசம் சிட்டாகங்கோ போய் கரையேற போகுது. அது வந்து ஒரு புயலாக மாறுமோ, அது மாறினா ரிமால்னு பேர் வைப்பாங்க, மாறுமோ இல்லை காற்று ப பகுதியோ இல்லை மண்டலமாகவோ, மேக்சிமம் மண்டலமாகமா தான். இப்போ இருபதாந்தேதி பாருங்களேன், இருபதாந்தேதி அந்த உருவாகிறப்ப அந்த நீராவி காற்றை கொண்டாந்து தள்ளுது. அன்னைக்கு தான் டெல்டாவில் கடுமையான மழை இருக்கும். இருபது இருபத்தி ஒன்று புயல் நவுந்துருச்சு பாருங்கள். நவுறப்ப தென் மாவட்டங்களில் வர்றப்ப அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இருபத்தி இருபதில் வந்து ஃபுல்லாக சொல்லிட்டேன்னா ம மழை அந்த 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 சுழற்சி உருவாயிடுச்சு பாருங்கள், உருவாயிடுச்சு. இருபத்தி ஒன்றுலையும் மழை இருக்குது, இருபத்தி ஒன்றில். அதுக்கப்புறம் அது நகர்ந்து, ஏன்னா அது ஆசிலேஷன்லேயே இருக்குது, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு ஸ்டெபன் ஆகலை. ஸ்டெபன் ஆன பிறகு என்ன பண்ணோம், அது நவுந்துருச்சு. இப்போ நவுந்துருச்சு, இருபத்தி ஒன்றாந்தேதி நவுந்துருச்சு. அப்படியே மழை சன்னமாக குறைய ஆரம்பிச்சிடும். இருபத்தி ஒன்று வரைக்கும் மழை இருக்கும். நமக்கு வந்து எப்போ மழை, பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று கொஞ்சம் அதிக மழை இருக்கலாம். இருபத்தி ரெண்டாந்தேதி சென்னை கிட்ட போகுது. சென்னையை கிட்டத்தட்ட இதே மாதிரி மேப்பு செலெக்ஷன் இருந்துச்சுன்னா சென்னையை புரட்டி போடும் ஒரு கனமழை அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது வந்து வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, மாறலாம். ஆனால் அந்த ஒரு மூணு நாளெல்லாம் பெரிய ஒரு மாற்றம்லாம் ஏற்படுறதுக்கு இல்லை. சென்னையில் கனமழை இருக்குங்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. நான் மூணு மேப்பையும் பார்த்துட்டேன். இன்னும் அதை நான் போட்டிங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும், அதனால் அதை நான் சொல்லலை. அதனால் நிறையா அனலைஸ் பண்ணி தான் இதை நான் சொல்கிறேன். அதனால் நமக்கு டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று கனமழை இருக்குது. நம்ம அதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் இருக்கும். பெருசாக தொடர்ந்து ஒரு நாள் முழுக்கெல்லாம் பெஞ்சிடாது. தென் மாவட்டங்கள்லாம் வெள்ளம், வட மாவட்டங்கள் சென்னையெல்லாம் வெள்ளம். வெள்ளம்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அது வேறு எங்கே பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது. அதாவது யூடியூபர் பிரச்சனை. சரி, அது நம்ம வேணாம். நம்ம வந்து இது வரைக்கும் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து விளக்கமான. அதனால் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது மழை இருக்கும். டெல்டாவில் தொடர் மழை இருக்காது, எங்கேயுமே தொடர் மழை இருக்காது, விட்டு விட்டு தான் மழை பெய்யும். ஆனால் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தொடர் மழை இருக்கலாம், கனமழையாகவும் இருக்கலாம், டெல்டாவிலையும் இருக்கலாம். அதுக்கப்புறம் சிட்டகாங்கு போகுது, அதான் அந்த மேப்பை நான் காட்டுறேன். சிட்டகாங்கு போகுது, ரெண்டுமே வேறு வழி இல்லாமல் சேர்ந்து இந்த ரெண்டு பக்கமாக இருக்கிற உயர் அழுத்தம், தென் அரைக்கோளத்தில் ரெண்டு இருக்கிற ரெண்டு சுழற்சி, இதனால தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு. ரெண்டு சுழற்சியும் நீங்கள் பார்க்கலாம். அது இரட்டை சுழற்சி வங்கக்கடலில் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக மீடியாலாம் பேசுவாங்க. அது எப்போதும் தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது வந்து ஹைப் பண்ணணும் ஒரு விஷயத்த, என்ன விஷயங்கிறத சொல்ல மாட்டாங்க, ஹைப் பண்ணுவாங்க. அது அதை வந்து நம்ம மாற்ற முடியாது, அது வந்து மீடியாக்காரங்களுடைய இது அது ரைட்டு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை இருக்குது, டெல்டாவிலையும் மழை இருக்குது, மழை இல்லைன்னு நினைக்காதீங்க. பெரிய பாதிக்க மழை இல்லாட்டினாலும் ஆனால் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று பெய்கிற மழை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஒன்றும் வேணாம், பெருசாக ஒன்றும் பயப்பட தேவைன்னா. ஆனால் தென் மாவட்டங்கள், வ வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை இது வரைக்கும், வேலூர் வரைக்கும் நல்ல மழை இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பதினெட்டாம் தேதியே இந்த சென்னை பாருங்கள், என்ன மழை பாருங்கள். அதனால் இருக்குது. நம்ம க கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி இதெல்லாம் கடுமையான மழை, வெள்ளம், ஆற்றுல வெள்ளம் பெ பிறண்டு போகும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஓரளவுக்கு இந்த விஷயங்களை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இவ்வளோ நான் பெரிய வீடியோலாம் நான் போடுறதில்ல, இதை வந்து விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு விட்ருவேன். யாரோ கேட்டாங்க, அதனால தான் இவ்வளோ விவரமாக சொல்லியிருக்கேன். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.